வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். பாருங்கள், எங்கள் ஊரில் சந்தையில் வாங்கின காய் இது எல்லாமே 10 10 ரூபா தான். உங்கள் ஊர் சந்தையில் எவ்வளோக்கு வாங்குவீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அவரைக்காய் 10. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வெண்டைக்காய் எங்கள் ஊர் சந்தையில் இந்த மாதிரி தான் வரிசையாக அழகாக அடுக்கி வச்சுருப்பாங்க. பார்க்குறதுக்கே வாங்கணும்னு தோணும். அதே போல் வெண்டைக்காவும் நல்லாவும் இருக்கும். கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம், பாய்.